தஆலாவுடைய அறிவிப்பு. ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுட்டு அமர்ந்திருக்கும் போது, ஒரு உபரியான தொழுகைகள் தொழுகும் போது ஒரு மனிதர் என்ன செய்றாங்க, ஒரு சஹாபி வந்தவங்க அல்லாஹும்ம ஹம்தன் ஹசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹிங்கிறாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இவர் கேட்ட துவாவை 30 மலக்குகள் போட்டி போடுறாங்க தூக்கிட்டு போறதுக்கு. அல்ஹம்துலில்லாஹ் ஹம்தன் ஹசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி, அதுல எத்தனை வார்த்தைகள் இருக்குன்னு நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். இந்த புகழுக்கு அல்லாஹ் தஆலா என்ன அல்லாஹ்ட்ட கொண்டு ஒப்படைக்கிறதுக்கு 30 மலக்குகள் தூக்கிட்டு போறதுக்கு போட்டி போடுறாங்களாம். நம்ம அதைத்தான் அல்ஹம்துலில்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்குல இருந்து எந்திரிச்சு திருப்பி சஜாவுல போகும்போது அல்ஹம்துலில்லாஹ் ஹம்தன் ஹசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹின்னு சொல்லி தொழுதுருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். அப்ப நம்ம ஒவ்வொரு வார்த்தை நம்மளுக்கு நம்ம 30 மலக்குமார்களுக்கு கொண்டு போகக்கூடிய அந்த புகழ் வார்த்தை வேணும் இல்லையா? அப்ப இன்ஷா அல்லாஹ். ஆனா நம்மளுடைய குனிதல் நிமிர்தலுக்காக வேண்டிய அல்லாஹு தாலா ஒவ்வொரு நாளும் 360 சதக்கா கொடுத்த நன்மையை நம்மளுக்கு தர்றான். அது லுஹாவுடைய தொழுகையில நம்மளுக்கு தந்திருக்கான். லுஹாவுடைய தொழுகை 4 ரக்காயத்து, குறைந்தது 2, கூடுனது 12. அதுல நான் எதை என்ன ஒரு நம்பர் நம்ம தொழுகிறோமோ அதே நம்பர்ல நம்ம நிறுத்திக்கிறோம். அதை 2 தான் நான் தொழுவேன்னு சொல்றதுக்கு அது சரியில்லை, 4ஆக நம்ம தொழுகலாம். இப்ப அந்த 4 ரக்காயத்தை நம்ம தொழுவதனால நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்ன தெரியுமா? அந்த நேரம் நம்மளுக்கு எப்படிப்பட்ட நேரம், அல்லாஹ்வை சூரியன் உதிச்சு, அதாவது சுபுடைய சூரியன் உதிச்சு நம்மளுக்கு வந்து லுஹருடைய நேரத்தை அடையக்கூடிய அந்த நேரம் உச்சகட்டமான நேரம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லுஹாவை ஒருபோது விட்டதே இல்லையா. நம்ம லுஹாவை நல்லா பாதுகாக்கணும்ல. அந்த நேரத்துல நம்மளுக்கு ஒரு பரபரப்பு வரும், நீங்க நல்லா பாருங்களேன். அந்த நேரத்துல மதரசாவுக்கு போற மாணவிகளாக இருந்தாலும் ஒரு பரபரப்பு இருக்கும். வீட்டிலேயே இருக்கிற பெண்களாக இருந்தாலும் என்ன செய்வான், கொஞ்ச நேரம் இங்க படுக்கணும்னு தோணும். அதையெல்லாம் மீறி நம்ம செய்யும் போது, அமல் செய்யும் போதுதான் ரப்புல் ஆலமீன் நம்மளை பார்த்து என்ன செய்யறான், சந்தோஷப்படுறான். அல்ஹம்துலில்லாஹ். அந்த தொழுகையில ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மகள் ஃபாத்திமா, அவருடைய மகள் பேரு ஃபாத்திமா. அந்த ஃபாத்திமா என்ன செய்யறாங்களா, சஜதாவுல 313 தடவை அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் மட்டுமே சொல்லுவாங்களாம். தொழுதுட்டு அல்லாஹ்ட்ட துவா கேட்கையில என்ன செய்வாங்க, இந்த வார்த்தையை மட்டுமே சொல்லி கேட்டதாக அந்த பெண்மணியின் மூலமாக 60 இறைநேசர்கள் வந்தாங்களாம். சுபஹானல்லாஹ். நம்ம நினைக்கலாம் 60 பில்டிங் வாங்கினா நல்லா இருந்திருக்கும், 60 இறைநேசரை வச்சு என்ன செய்யலாம்.
அல்லாஹ் நம்மளை அனைவரையும் உலகத்துடைய மாயையில சிக்கி விடாம ஆகரத்தினுடைய அந்த போர்வையில போய் அதுல நம்ம ஒடுங்கக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய நிலையெல்லாம் நம்ம எப்படி நம்ம சொல்றோம், ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் அழகான வார்த்தைகள், சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் அப்படிங்கிற அந்த வார்த்தைகள் எல்லாம் நம்மளுடைய நாட்கள் நகரணும் அப்படின்னு நம்ம இன்ஷா அல்லாஹ் மனசுல நியத்து வைக்கக்கூடியவர்களாக இருக்கும். நம்ம செய்யக்கூடிய திக்ரு அல்லாஹ்வின் அனுமதி இருக்கணுமா? நம்ம இப்ப சுபஹான் இந்த இடத்துல நம்ம பயான் பண்றோம்ல, இதுக்கு அல்லாஹ்வுடைய அனுமதி மலக்குமார்கள் வாங்காம மஜ்லிஸ் நடக்காதாம். அப்ப நம்ம அல்லாஹ்வுடைய அனுமதியோட நம்ம நினைக்கலாம், மல்கர்னூர் மதரசால நம்ம போறோம், பயான் நடக்குது, திக்ரு ஓதுறோம், வர்றண்டு அல்லாஹ் தேர்ந்தெடுத்து மலக்குகள் நாங்க இந்த இடத்துக்கு போறோம்னு அவங்க கேட்டு அல்லாஹ் அனுமதி கொடுத்து நம்மள அல்லாஹ் இங்க வரவழைக்கிறான். சுபஹானல்லாஹ். இப்ப இந்த இடத்துக்கு நம்ம வந்து இப்ப நம்ம அல்ஹம்துலில்லாஹ் 2 மணிக்கே வந்திருக்கோம்னு வைங்களேன். இப்ப 2 மணினா 1:45 வந்துட்டேன். ஆனா ஆலிமா வந்து மாத்தி சொல்லிட்டாங்க, 1:45 வந்துட்டேன். அப்ப இந்த 1:45 இருந்து இப்ப மணியை நம்ம பாத்துக்கிருவோம், 6:15 6:20 ஆகுது. இது வரைக்கும் இந்த இடத்துல மற்ற பேச்சுக்கள் ஏதாவது இருந்திருக்கா? நம்ம குடும்பத்தை பத்தியோ ஏதோ துவா செய்யுங்கன்னு நம்ம சொல்லுவோம், மனசுக்குள்ள அந்த எண்ணங்கள் வந்து போயிருக்கலாம், அல்லாஹ் அறிஞ்சவன். ஆனா முழுக்க முழுக்க தீமையை நம்ம பார்க்கல, தீமையான பேச்சுக்கள் காதுல வாங்கல, தீமையான இடத்துக்கு நம்ம நடக்கல, நம்ம யார பத்தியும் தேவையில்லாம உள்ளத்துல கெட்ட எண்ணங்களை கொண்டு வரல. அப்ப இது அல்லாஹ் நம்மளுக்கு அனுமதி கொடுத்த இடம் தானே. சுபஹானல்லாஹ். அப்ப இப்படிப்பட்ட வார்த்தைகளை நம்ம அல்லாஹ்வின் அனுமதியோட நம்ம இருக்கோம் அப்படின்னு நம்ம இன்ஷா அல்லாஹ் அறிந்து மனதுல நிறுத்தி வருவோம். இப்லீஸு பெரிய அறிவாளி, அவன் பெரிய அறிவாளி, பெரிய வணக்கசாலி. அல்லாட்ட அரிச சுத்தி அவன் சஜிதா செய்யாத இடங்களே இல்லை. அப்படிப்பட்டவன் ஒரு முறை கூட அல்ஹம்துலில்லாஹ் சொன்னதே இல்லை. அல்லாஹ் நம்மளை எவ்வளவு தூரம் தேர்ந்தெடுத்திருக்கான். யாருடைய நாவில் அல்ஹம்துலில்லாஹ் அதிகமாக வருகிறதோ அவர்கள் அல்லாஹ்வின் பார்வையில் இருக்கிறார்கள். அந்த அல்ஹம்துலில்லாஹ்வை நம்ம ரசிக்காம எந்த விதத்தில இல்லாம சடைஞ்சு போய் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா அல்லாஹ்வுக்கும் இப்லீஸுக்கும் மத்தியில நிற்கக்கூடியவர்கள். அவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. யாரு நல்லா இருக்கீங்களா, நான் சூப்பரா இருக்கேனே அப்படின்னு சொல்றவர்கள் யாருடைய நண்பர்கள்? அல்லாஹ் பாதுகாப்பானாக நம்ம அனைவரையும்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் எல்லாம் முடிஞ்சு போயிருதே, அப்புறம் என்ன சூப்பரா இருக்கேன், அதுலதான் எல்லாமே முடிஞ்சு போயிருமே. அப்ப அந்த வார்த்தையை நம்ம யார் என்ன கேட்டாலும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், என்ன கேட்டாலும் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விவரம் தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கையில நடந்தது. அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யா அல்லாஹ் நான் ஒரு அற்புதமான விஷயத்தை பார்க்கணும், அற்புதமான விஷயத்தை எனக்கு காட்டுங்கிறாங்க. இப்ப அல்லாஹ் சொல்றான், நீ கடற்கரை ஓரமா போய் நில்லுங்க சுலைமானேன்ட்டான். இப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வந்து கடற்கரை ஓரமா வந்து நிக்கிறாங்க. அப்ப பாத்துக்கிட்டு இருக்காங்க, எங்க இருந்தோ என்ன செய்யுது ஒரு எறும்பு. ஏன்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கையில நேர அந்த ஹதீஸ்ல கசஸ்ல நிறைய எறும்பு தான் வரும். அது சின்னூண்டு தான், அது கொடுக்குற படிப்பினை இருக்கே, அல்லாஹு அக்பர். அது ஒரு இலையை கவிக்கிட்டு ஓடியாருது. ரெடியா ஒரு தவளை நிக்குது, தவளை மேல அந்த எறும்பு ஏறிடுது. அதுக்கு பிறகு தவளை நகர்ந்து போகும்போது ஒரு ஆமை வருது, ஆமையின் முதுகுல இந்த தவளை ஏறிடுச்சு. இது வாயில ஒரு பச்சளை கவி இருக்கு, எது இது எறும்புடைய வாயில. இப்ப என்ன செய்யுது, இந்த ஆமை உள்ள போகுது, எறும்பு எறும்பு சேஃப்டியா போய்கிட்டு இருக்கு. அவங்க போற வாகனம் அழகா அல்ஹம்துலில்லாஹ்னு போய்கிட்டு இருக்காங்க. இப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, யா அல்லாஹ் இதை நான் பார்க்கணுமே. இப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தோணியில போறாங்க. அது போற வாகனம் பெருசா, இவ போற வாகனம் பெருசா போயிறாங்க. போனா கடல் பாறையில, கடல்ல ஒரு தீவுலாம் இருக்கும் இல்லையா, அங்க உள்ள ஒரு பாறையில ஒரு மனிதர் திக்ர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க செய்யக்கூடிய திக்ர் என்னன்னா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எதுக்கு நடுவுல உட்காந்துமா? கடலுக்கு நடுவுல உட்காந்து பாறையில உட்காந்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் திக்ர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம கொஞ்ச நேரம் தொழுது முடிச்சுட்டு ஒரு இடத்துல உட்காந்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்லணும்னு உட்காந்துரட்டுமே, நம்மளை சுத்தி இருக்கிற மக்கள் இருக்காங்களே ரொம்ப முத்தி போச்சு, அவங்களோட சேர்ந்து இது கெட்டு போச்சு, இதோட சேர்ந்து அது கெட்டு போச்சு. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாங்க. இப்ப கடலுக்குள்ள இருக்கிற அந்த மனிதர் சொல்றாங்க அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த இலையை கொண்டு போய் அவனுக்குள்ள அந்த எறும்பு போடுது. அந்த இலையை பார்த்து அந்த மனிதர் என்ன செய்யறாங்க, அதை எடுத்து மூன்றாக மடிக்கிறாங்க அந்த இலையை. இன்னைக்கு நம்ம வெத்தலையை மூணாதான் மடிக்கணும். அந்த மடிக்கிறாங்க. மடிச்சுட்டு சொல்றாங்க அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், இந்த இலையை கொடுக்க வந்த எறும்புக்கும் அல்லாஹ் பரக்கத்து செய்வாயாக, இதை சுமந்து வந்த தவளைக்கும் பரக்கத்து செய்வாயாக, இந்த ஆமைக்கும் இந்த பரக்கத்து செய்வாங்கன்னு சொல்லி முடிச்சுட்டு தான் அந்த இலையை திங்கிறாங்க. நம்ம முன்னால யாராவது ஏதாவது ஒண்ணு கொடுக்கட்டுமே, சாப்பிட்டு முடிச்சுட்டு சொன்ன வார்த்தை என்ன? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யா அல்லாஹ் எதுக்காக கொண்டாந்து இப்படி இவரை உட்கார வச்சிருக்க, இந்த இலையின் மூலமா அவர் திருப்தி அடையக்கூடிய மனசை எதுக்கு கொடுத்துருக்க? இது கேள்வி நம்மளுக்கும் வருதா?
இப்ப அதுக்கு அல்லாஹ் சொல்றான், இந்த பெண், இந்த மனிதனுடைய தாய் என்கிட்ட கேட்டாங்க, உலகத்துடைய பித்னா இல்லாம என் மகனை உன்னுடைய அருளை கொண்டு போர்த்தி வாழ வையா அல்லான்னு கேட்டாங்க. இந்த இடத்தை தவிர எனக்கு வேற இடம் தெரியல, அதனால நான் இங்க கொண்டாந்து நிறுத்திருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றாங்க. நான் ஒரு நாளைக்கு ஒரு இலை கொடுக்குறேன், அவர் உணவு அதுதான். அதை கொண்டு அந்த மனிதர் திருப்தி அடைகிறாங்க. எவ்வளவு நாட்களாக? 400 வருடங்களாக. ஏன்னா அப்ப உள்ள அவங்களுக்கெல்லாம் நிறைய ஆயுள்கள் எல்லாம் நிறைய கொடுத்துருந்தான். நம்மளுக்கு ஆயுள்களை குறைச்சு கொடுத்து அமலை அதிகமா கொடுத்துருக்கான். நம்ம சொல்ற ஒரு சுபஹானல்லாஹ் சொர்க்கத்தின் 8 வாசலையும் திறக்கப்படும். நம்ம சொல்லக்கூடிய ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொர்க்கத்தின் 8 வாசலையும் திறக்கப்படும். நம்ம சொல்லக்கூடிய அல்லாஹ் அக்பர் 8 சொர்க்க வாசலையும் திறக்கப்படும். காரணம் என்னன்னா அந்த எழுத்துக்கள் இருப்பது 8. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர்ங்கிற எழுத்துக்கள் எல்லாமே 8 8 எழுத்துக்கள்ல தான் அல்லாஹ் சேர்த்திருக்கான். உங்களுக்கு சொர்க்கம் உறுதி. இந்த வார்த்தைகளை சொல்லிக் கொண்டு இருப்பதுக்கு நம்ம கஷ்டமா? இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் இதோடைய தொடரும் அடுத்த வாரமும் பார்ப்போம். அல்லாஹ் தஆலா நீ அடுத்து சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு இருக்கு இல்லையா? நான் இன்னைக்கு இதை பேசணுன்றே வரல. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய நாட்டம் இதை பேசக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் எங்களுக்கு தந்தான், கேட்கக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு கொடுத்தா. நம்மளுடைய வாழ்நாள்ல எல்லா இடையூறுகளையும் அல்லாஹ் தஆலா நீக்கினாலும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அந்த நம்மளுடைய சோதனை வேதனைகள் நம்மளிடம் வராம இருக்கக்கூடிய அளவுக்கு மாண்பு மிக்கவர்கள் நம்ம இல்லை. ஏன்னா நபிமார்களையே சோதனையும் வேதனையும் அகப்பட வச்சுதான் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வச்சிருக்கான். அப்ப நம்மளுக்கு இருக்கக்கூடிய சோதனை வேதனைகளை ரப்பே ரஹ்மானே நீ தந்த, நீ விளக்கு. என்னை கஷ்டப்படுத்தி பாக்குறதுக்காக நீ படைக்கல, என்னைய வாழ வச்சு பார்க்கத்தானே, உன்னைய வணங்கத்தானே என்னைய படைச்ச. அப்ப என்னுடைய வாழ்க்கையே வணக்கமாக ஆக்கி கொடுத்துரு அப்படின்னு அல்லாட்ட நம்ம மனமுருகி துவா கேட்போம். நம்மளுடைய காரியங்களை அல்லாஹு தாலா கபுல் செய்து வெற்றி அளிப்பானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம் அலைக்கும், ஸலவாத்துல்லாஹ் அலைக்கும், அஸ்ரகல் பத்ரு அலைனா ஃபதஃப மின்ஹுல் ஃபுதூரி மிஸ்ல ஹுஸ்னிக மா ஹத்து யா வஜ்ஹ சுரூரி, அன்த ஷம்சுன் அன்த பத்ருன் அன்த நூருன் ஃபௌக நூரி அன்த.